ஓம் agathiar திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக 21.3.2024 வியாழக்கிழமை மதியம் 12 மணி அளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் நீர்மோர் 200 லிட்டர், உளுந்து சாதம், தயிர் சாதம், விதை கொத்தமல்லி துவையல், புடலங்காய் கூட்டு, சின்ன அவரைக்காய் பொரியல், நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் வழங்கப்பட்டது. ongarakudil ஆசான் குருநாதர் தவதிரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்கள் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஹைகிரவுண்டு GH அருகில் உள்ள 5 ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜநகர், பாளையங்கோட்டை மற்றும் திருநெல்வேலி மருத்துவக்கல்லூரி மருத்துவமனை உள்ளே தாய்சேய் நல பகுதியிலும் வழங்கப்பட்டது. மேலும் லேபர் வார்டில் சாதம், ரசம், பொரியல், ஊறுகாயும் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர்திரு டாக்டர் புஷ்பாராஜு ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், கிருஷ்ணா மருத்துவமனை. உயர்திரு மாரிமுத்து அண்ணாச்சி அவர்கள் குடும்பத்தார்கள், எப் காலனி. உயர்திரு ரகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார், ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய், சஹானா, கலம்பஸ் USA மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே சரவணன் 9367755008. நன்றி, வணக்கம்.